திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய இன்றைக்கு இறுதி ஊர்வலத்துல நீங்க எல்லோரும் பங்கேற்று இன்றைக்கு அவருக்கு அரசு மரியாதையுடன் சிறந்த முறையிலே உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ முதல்ல நான் என்ன சொல்லணும்னா, முதல் நாள்ல நமது தலைமை கழகத்துல அத்தனை தொண்டர்களும் பொதுமக்களும் பார்த்தாங்க. அது இட நெருக்கடி இருந்ததுனால தமிழக அரசிடம் நேரடியாக பேசி உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தீவுத்திடலில் நமக்கு இடம் ஒதுக்கி கொடுத்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து நம்ம தலைவருடைய இறுதி பயணத்திற்கு எல்லா விதத்திலும் நமக்கு உதவி செய்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் அனைத்து அமைச்சர்களுக்கும் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நாம் வந்து இந்த நேரத்தில், ஏன்னா நைட் அண்ட் டே இருந்து ஒரே நாள்ல கார்பரேஷனுடைய அதிகாரி mister Radhakrishnan night and day நமக்காக உழைச்சி அந்த இடங்களை கிளீன் பண்ணி எல்லா ஷாமியானா சேர்ஸ் எல்லாம் போட்டு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. பிடபிள்யூடிக்கும் நம்ம thanks சொல்லிக்கிறோம். அதே மாதிரி மினிஸ்டர் வேலு அவர்களுக்கும் நம்ம நன்றி சொல்றோம்.